அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம வாழை மரத்தினுடைய பசுமைத்தன்மை பார்க்கலாம். இது எல்லாத்துக்கும் காரணம் ஒன்றே ஒன்று தாங்க. அது நம்ம கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள், நான் சொல்கிறேன். நான் ஃபுல்லாக பாருங்கள், வெறும் இலைகள் தான் அப்படியே நல்ல பெரிய சைஸில் வந்திருக்காங்க. காய் காய்க்கிற ஸ்டேஜில் நிற்கிறாங்க. அடுத்து பாருங்கள், வந்துட்டாங்க நம்ம வெத்தலை கொடி. எவ்வளோ ஒரு அழகான கொடி பாருங்கள். அப்படியே படர்ந்து கீழே வரைக்கும் போயிருக்காங்க. இலைகள் நல்ல பெரிய சைஸில் இருக்காங்க. நம்முடைய மகாலட்சுமின்னு சொல்லுவாங்க நம்ம வீட்டிலேயே. அந்த அளவுக்கு மகாலட்சுமியோட ஆசீர்வாதம் நமக்கு கிடச்சிருக்குன்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு அழகான வெற்றிலை கொடி. அதே மாதிரி சைனீஸ் வயலட் பூக்கள் வருடம் முழுவதும் பூக்கும் பூக்களில் சைனீஸ் வயலட்ஸ் தாங்க. வயலட்டு முதலிடம் என்னுடைய மாடி தோட்டத்தில் இருக்குங்க. எல்லா நாட்களும் பூக்கள் தான். அதே மாதிரி நிறைய செடிகள் கொடுக்குற செடின்னு சொன்னாலும் சைனீஸ் வயலட் தான். ஒரு சின்ன கிளைய வச்சா கூட அது அப்படியே வந்துடுங்க. தேனீக்களை ஈர்க்கும்னு சொன்னாலும் அதுவும் சைனீஸ் வயலட் தாங்க. நம்ம காய்கறி செடிகள் இருக்கும்பொழுது சைனீஸ் வயலட் பூக்கள் இருந்தால் தேனீக்களுக்கு கொண்டாட்டம் தாங்க. காகரட்டான் மறுபடியும் வந்துட்டாங்க. எல்லாமே ஒரு காரணத்தினால தான் இவ்வளோ பூக்கள் கொடுத்துருக்காங்க. அந்த என்ன காரணம்னு நீங்கள் முழுமையாக பார்க்கும்பொழுது நான் சொல்கிறேங்க. எவ்வளோதான் நம்ம உரங்கள் கொடுத்தாலும் இவங்களுக்கு ஈடு இல்லைன்ற மாதிரி நம்ம செடிகள் வந்து வளர்ந்து வந்திருக்காங்க. கொத்து கொத்து பூக்களுடன் காய்கறிகளும் அப்படியே கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகிட்டாங்க. ஒரு 10 நாளாக நம்ம தோட்டத்தில் காய்கறியே இல்லைங்க. மறுபடியும் ஸ்டார்ட் ஆகியிருக்காங்க. நல்லா ஹைட்டாக வந்துட்டாங்க கொத்தவரங்காய் செடி. ஒரு 7-8 காய் இருக்குது, பறிச்சிடலாம் அவங்கள. நல்ல சைஸ் பெருசாக இருக்குது பாருங்கள். ஒரே இடத்துலையே 4 காய் இருக்குது அந்த இடத்துல.
கத்திரிக்காய் இப்போ தாங்க எட்டி பார்க்குறாங்க. நல்ல கத்திரிக்காய் கொடுத்த செடி தான். வெயிலின் தாக்கமாக என்னன்னு தெரியல, கொஞ்சம் ஒரு 10 நாளாக காய்கறி கொடுக்கல. கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருந்தது. மறுபடியும் சந்தோஷத்தை கொடுத்துட்டாங்க. என்ன தான் காசு கொடுத்து கடையில் வாங்கினாலும் நம்ம தோட்டத்திலேருந்து பறிக்கும் பொழுது அதனுடைய சந்தோஷமும் சரி அளவு கடந்ததுங்க. அப்படியே கீரை அறுவடை கொஞ்சம் நிறைய கீரை இருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் போதுமானது, நான் கொஞ்சம் மட்டும் பறிச்சிருக்கேன். அடுத்து பாருங்கள், மண்ணெல்லாம் லூஸ் பண்ணி விட்டுட்ருக்கிற சின்ன சின்ன வேலைகளை நம்ம தோட்டத்தில் பண்ணிகிட்டே இருக்கோம். நம்ம லாவெண்டா மலர்கள் மறுபடியும் கொத்து கொத்தாக பூக்கள் கொடுத்துட்டாங்க. இவங்களும் எனக்கு தெரிஞ்சு வருடம் முழுவதும் பூக்கள் கொடுத்தாங்க. கொஞ்சம் குறைவு அதிகம் அவ்வளோதான். ஆனால் பூக்கள் இல்லாத நாட்கள் கிடையாது. நம்ம மாடிக்கு போனால் இவங்கள பார்த்தாலே போதுங்க, அவ்வளோ ஒரு அழகாக இருப்பாங்க. சங்கு பூக்கள் நம்ம வீட்டில் இப்போ 2 கலர் தாங்க பூத்துட்ருக்காங்க. 4 கலரில் 2 கலர் தான் பூத்துட்ருக்காங்க. பிங்க் கலர் நான் கவாத் பண்ணி விட்டுருக்கேன், தளிர் விட்டுட்ருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம், இவ்வளோ வளர்ச்சி கொடுத்ததுக்கு காரணம் இயற்கை தாங்க. கோடை மழை 2 நாள் பெஞ்சிருந்தது. ஒரு 3 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா நம்ம செடிகளுடைய வளர்ச்சியெல்லாம் அமோகமாக இருக்குங்க. எவ்வளோ தான் நம்ம வந்து நீர் உரங்கள், திரவ உரங்கள் கொடுத்துருந்தாலும், திட உரம் திரவ உரம் எது கொடுத்துருந்தாலும் சரி, இயற்கையினுடைய மழை துளிக்கு ஈடாகாதுன்றதை நம்ம தோட்டம் நிரூபிச்சிச்சுங்க. அப்படியே போய் பார்த்தா சடனாக அப்படியே அவ்வளோ ஒரு மொட்டுக்கள், இலைகள் எல்லாம் அப்படியே பச்சை நிறமாக ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களே பார்த்தா தெரியும், நம்ம வெயிலுக்கும் நம்ம மழை பெஞ்ச உடனே எப்படி இருக்குது பாருங்கள். பவள மல்லியும் பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மல்லி வந்து நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க. மல்லி, முல்லை.
நம்ம தோட்டம் பாருங்கள், எவ்வளோ ஒரு க்ளீனாக இருக்குது. அதுவும் இயற்கையினுடைய ஒரு இதுதாங்க. நம்ம பெருக்கி விட்டுட்டோம். மழை பெஞ்ச உடனே அந்த ஃப்ளோரே க்ளீன் ஆகிடுச்சு தண்ணியில். என்ன ஒன்று, இந்த மல்லி செடியை தான் நான் கொஞ்சம் அஜாக்கிரதையாக மிஸ் பண்ணிட்டேங்க. உரங்கள் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துட்டேன். ஒரு சைடு ஃபுல்லாக பூக்கள் இருக்காங்க, இடையில இருந்த மொட்டுக்கள்லாம் கருகிட்டாங்க. மற்ற செடிங்கள்லாம் நல்லா இருக்காங்க. அந்த ஒரு செடி தான் வேஸ்ட் பண்ணிட்டேன் நான். மற்ற எல்லா செடியிலையும் மல்லி பூக்கள் மொட்டு நிறையா வந்தாச்சு. பூத்துக்கிட்டே தான் இருக்காங்க டெய்லி 5-6ன்னு ஒவ்வொரு செடியிலையும். அப்படியே பாருங்கள், ரெண்டாவது தவறு, இதுலேயும் ஒவ்வொரு உரங்கள்ங்க. செம்பருத்தி மொட்டுக்கள்லாம் அப்படியே வந்து கருகி போயிடுச்சு. பூக்க வேண்டிய நேரத்தில் கருகி போயிடுச்சு. ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. என்ன காரணம்னா, ஒரு ஆள் தண்ணி ஊற்றுறது இல்லைங்க நம்ம மாடி தோட்டத்தில். என்னால் முடியும் பொழுது நான் செய்வேன், என்னால் முடியல ஹஸ்பண்ட் செய்வாங்க. அப்படியே மாடி வீட்டு சகோதரி 2 பேர் இருக்காங்க. 2 பேர்த்தையும் சொல்லி வச்சுருந்தேன், அவங்களும் தண்ணி ஊற்றிருக்காங்க. தண்ணி ஊற்றுறது கூட தவறு இல்லைங்க. நான் உரங்கள் கொடுத்தது தெரியாமல் எல்லாருமே தண்ணி ஊற்றிட்டாங்க. அதனால் உரங்களும் அதிக நீரும் சேர்ந்து நம்ம செடிகள் வேஸ்ட் ஆகிடுச்சு. பூக்கள் செடிகள் நல்லாயிருக்கு, பூக்கள் மட்டும் நெக்ஸ்ட் டைம் பார்த்து கரெக்டாக பண்ணிடுறாங்க. நீங்களும் அந்த